عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على رسول الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأخي هارون هو أفصح مني لسانا فأرسله معي يرد أن يصدقني، إلى آخر الآية. آمنا بالله. صدق الله مولانا العظيم. وقال نبي الله محمد صلى الله عليه وسلم: لقد أوتيت مزمارا من مزامير آل داود. صدق رسول الله صلى الله عليه وسلم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, ஒரு மனிதரின் செயலை மற்றொரு மனிதர் பாராட்டுவது என்பது நற்குணம். அல்லாஹுவின் குணங்களில் அது இருக்கிறது, நபிமார்களின் குணங்களில் அது இருக்கிறது. நமது உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பண்புகளில் நின்றும் ஒன்றாகவும் அது இருக்கிறது. அது ஒரு தலைமைத்துவத்திற்கான அடையாளமும் கூட. ஒரு முதலாளி தன் தொழிலாளிகளிடத்தில் வேலை வாங்குகிற போது அவர்கள் வேலை செய்வது அவர்களுக்கான அது கடமை, அவர்களுக்கு அதற்குரிய சம்பளம் வழங்கப்படுகிறது என்று இருந்தாலும் ஒரு வேலையை தன்னுடைய தொழிலாளி நேர்த்தியாக செய்து முடிக்கிற போது அவரை தட்டி கொடுப்பது, அவரை பாராட்டுவது என்பது ஒரு பெரிய ஊக்குவிப்பதாக அமையும். யோசித்து பாருங்களேன், எத்தனையோ நபர்கள் நமக்கு கீழே வேலை பார்க்கலாம், ஆனால் அவர்களெல்லாம் கடமைக்கு செய்வார்கள். நாம் அதில் ஒரு மனிதரை தட்டி கொடுக்கிற போது, பாராட்டுகிற போது அவர் மூலமாக நம்முடைய காரியங்களும் நேர்த்தியாக அது நிறைவேறும். அதே சமயம் அவருக்கும் அது ஒரு பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்கும். இந்த உலகத்துல ஒரு மனிதரை சந்தோஷப்படுத்துவது என்பது எவ்வளவு பெரிய அமல் தெரியுமா? எப்படி நாம தொழுகையின் வழியாக அல்லாஹுவை மகிழ்விக்கிறோமோ அதுபோல பிற மனிதரை நாம பாராட்டுவது, அவரை புகழ்வதின் வழியாகவும் அவரை நாம மகிழ்விக்க முடியும். பாருங்கள், ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா நபிமார்களை பற்றி குர்ஆன்ல சொல்றான் இல்லையா? அதுல சில நபிமார்களிடத்தில் இருந்த சிறப்பு தன்மைகளை அல்லாஹ் பாராட்டி பேசுகிறான். அவர் இப்படி இருந்தார், இவர் அப்படி இருந்தார் என்று சொல்கிறார். ஹஜ்ரத்து சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் உலகத்தையே ஆட்சி செய்தவங்க அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளவு ஒர்க் இருக்குன்னு பாருங்க.
எந்த ஒர்க்குமே இல்லாம நான் பிஸியா இருக்கேன், நான் பிஸியா இருக்கேன் அப்படின்னு பல பேர் சொல்லிட்டு இருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. ஆனா ஃப்ரீயா தான் இருப்பாங்க. ஆனால் ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவ்வளவு பிஸி. காலையில் அவர்கள் காற்றிலே பயணித்து ஒரு நாட்டிலிருந்து மற்றொரு நாட்டிற்கு வர வேண்டும், அங்குள்ள வேலைகளை பார்க்க வேண்டும், பிறகு அங்கிருந்து வேறு பகுதிக்கு செல்ல வேண்டும். உலகம் முழுக்க ஆட்சி செய்ததின் அரசராக அவர்கள் இருந்ததால் அவர்களின் வேலை பளுவுகள் ஜாஸ்தி. ஆனாலும் அல்லாஹ் அவர்களை பற்றி சொல்கிறான், நிஅமல் அபுது இன்னஹு அவ்வாப். சுலைமான் ஒரு நல்ல அடியார். இது பொதுவான புகழ், நமக்கும் கூட அல்லாஹ் சொல்லலாம், நல்ல அடியாருன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் சொல்லலாம் அந்த அல்லாஹ் இன்னஹு அவ்வாப், அவரு அதிகம் நம் பக்கம் மீளக்கூடியவராக இருந்தார். அப்படின்னா என்ன? அல்லாஹுவை அதிகம் திக்ரு செய்பவராக, அல்லாஹுவிடத்தில் அதிகம் துஆ செய்பவராக இருந்தார் என்பதை அல்லாஹு அவ்வாப் என்கிற வார்த்தையின் வழியாக சுட்டி காட்டுகிறான், பாராட்டுகிறான். ஹதரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி அல்லாஹ் சொல்றான், வகான யஅ்முரு அஹ்லஹு பிஸ்ஸலாத்தி வஸ்ஸகாத்தி. அவர் தன் குடும்பத்தாரை தொழுகையை கொண்டும் நோன்பை கொண்டும் ஏவி கொண்டிருந்தார். நபிமார்களின் வேலை நன்மையை ஏவுதல், தீமையை தடுத்தல் தான். ஆனாலும் இங்கே ஏன் அதை அல்லாஹ் ஸ்பெஷலாக சொல்லி காட்டணும்னா, அவர் தன்னுடைய குடும்பத்தின் மீது தனி அக்கறை செலுத்தினார். இது ஒரு பாராட்டுக்குரிய காரியம். இன்னைக்கு நிறைய பேர் பாருங்களேன், குடும்பத்தை அம்போன்னு விட்டுடுவாங்க, குடும்பம் குறித்து உண்டான ஒரு அக்கறை இருக்காது, சமூகத்தை பார்க்க செல்வார்கள். ஆனால் ஹதரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய அந்த சமூக பணிகளை நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் அவர்களுடைய ஸ்பெஷலான பணி என்ன என்பதை அல்லாஹ் சொல்லும் போது அவர் தன்னுடைய குடும்பத்தாரை இது போல விஷயங்களை கொண்டு ஏவினார் என்று அல்லாஹ் சொல்கிறார். இது அல்லாஹுடைய குணம். நம்ம முதல்ல சொன்னோம் இல்லையா, பாராட்டுவது என்பது அல்லாஹுடைய குணம். அடுத்து நபிமார்களின் குணம். ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் இருக்காங்க இல்லையா, அவங்க வயசுல மூத்தவங்க. யாரை விட? தன் சகோதரர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமை விட. ஆனா சிறு பிராயத்தில் அவங்க அந்த ஃபிர்அவுனுடைய அந்த மாளிகையில் வளர்கிற போது ஒரு கங்கை எடுத்து வாயில போட்டுடுவாங்க, அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. அதனால வாயில கொஞ்சம் ஒரு ஒரு திக்கல் இருந்துச்சு, கொஞ்சம் கொன்னுவாங்க, அவ்வளவுதான், வேறொன்றும் இல்லை. அது ஒரு பெரிய பாதிப்பு இல்லை. ஆனாலும் ஒரு தன்னுடைய சகோதரர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர் அளவுக்கு ரொம்ப தெளிவான ஒரு பேச்சாளர் இல்லை. இப்போ தாவூத்துடைய பணியை மேற்கொள்றதுக்கு பேச்சு வேணும், இல்லைன்னா அங்கே போய் நின்று நம்ம என்ன சொல்ல முடியும்? உங்கள்கிட்ட போய் சொல்லணும் இல்லை, அல்லாஹ் ஒருவன் தான், அவன் என்று வேறு யாரும் இல்லை, உலகத்தை படைத்த ஆளுபவன் அவன் தான் சொல்லணுமா இல்லையா? இப்ப அல்லாஹ் சொன்னா, மூசாவே நீங்க ஃபிர்அவுன்ட்ட போய் உங்களுடைய அந்த பணியை மேற்கொள்ளுங்க, அவனை அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கக்கூடிய பணியை மேற்கொள்ளுங்க. அவர் சொன்னாரு, நான் போறேன், ஓகே தான், ஆனா வஹி ஹாரூனு ஹுவ அஃப்ஸஹு லிசானன் ஹுவ அஃப்ஸஹு மின்னி லிசானன். என் சகோதரர் ஹாரூன் இருக்கிறாரு, அவர் என்னை விட நல்ல நாவன்மை மிக்கவர். சொல்லணுமே, தன் தம்பிய புகழணுமாங்க, அவன் என் தம்பி, யா அல்லாஹ் தம்பியை என் கூட அனுப்பு அப்படின்னு சிம்பிளா சொல்லாம ஹுவ மின்னி லிசானன், அவரை என்னை விட நாவன்மையால் மிகச் சிறந்தவர், அவரை என் கூட அனுப்பு. அப்ப நாவன்மையால் மிகச் சிறந்தவர் என்கிற அந்த பாராட்டு நபிமார்களுடைய குணங்களில் ஒன்று என்பதை நமக்கு சொல்லித் தருகிறது. ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வரலாற்றை பாருங்கள். அவர்கள் இரவு நேரங்களில் அப்படியே வலம் வருவார்கள். நான் ஏற்கனவே ஒரு முறை 2-3 நாளைக்கு முன்னாடி சொன்னோம். அப்படி ஒரு நாள் வலம் வரும்போது ஹதரத் அபு மூசா அஷ்அரி ரலியல்லாஹு அவர்கள் வீட்டிலே குர்ஆன் ஓதி கொண்டிருந்தார்களாம். அவர்களுக்கு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் இனிய குரலை வழங்கியிருந்தான். சுப்ஹானல்லாஹ், அழகான குரல். அவர் குர்ஆன் ஓதுனா அப்படியே கேட்டு லயித்து போய் நிற்கிற அளவுக்கு அவருடைய குரல் வளம் இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்படியே கிராஸ் பண்ணி போறாங்க. அவர் அந்த நேரத்தில் அபு மூசா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு குர்ஆன் ஓதிட்டு இருக்காங்க. அப்படியே நின்றுட்டாங்க. நபி அவங்க ரொம்ப நேரம் நின்று கேட்டாங்க, ரொம்ப நேரம் நின்று கேட்டாங்க. நபிக்கும் நிறைய வேலைகள் எல்லாம் இருக்குது. ஆனால் அந்த குர்ஆனுடைய வசனங்களை அதுவும் இனிய குரலில் ஓதப்படும் போது கண்டிப்பாக கால்கள் நகராது. நபிகள் நாயகத்தின் கால்கள் நகரவில்லை. அவர் எப்போ தொழுகையில் ஓதிட்டு இருந்தார். தொழுகையை முடித்தாரோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்தை விட்டு அப்படியே போயிட்டாங்க. மறுநாள் காலையில் அபு மூசா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு சபைக்கு வந்தாங்க. இங்கே தான் நம்ம பார்க்கிறோம், நபி கேட்டது அவர் ஓதுனது எல்லாம் தனித்தனி மேட்ரு. அவர் ஓதுனது அவங்க ஓதுனது இவங்க கேட்டதாக ஒன்றும் தெரியாது. ஆனால் மறுநாள் காலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யா அபா மூசா லகத் ரஐத்தனில் பாரிஹத, நேற்றிரவு நான் என்னை பற்றி உனக்கு தெரியுமா? நேற்றிரவு நான் வந்தேன், உன்னுடைய கிராத்தை கேட்டு ரொம்ப நேரம் நின்று கொண்டிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. லகது ஊதீத மிஸ்மாரம் மின் மசாமீரி ஆலி தாவூத, தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய குடும்பத்தார்கள் ஜபூர் வேதத்தை ஓதுகிற போது என்ன குரல் வளத்தோடு என்ன ராகத்தோடு ஓதினார்களோ அந்த ராகத்தில் நின்றும் ஒன்றை நீ வழங்கப்பட்டுள்ளாய். எங்க இருக்காங்க தாவூத் அலைஹிஸ்ஸலாம்? அவர்களுக்கு வழங்கப்பட்ட வேதம் ஜபூர். அவங்க ஓதுனா அப்படித்தான் இருக்குமா? எப்படி இருக்குமா? அதாவது பறவைகள், வனவிலங்குகள் இருக்கு இல்லையா, சிங்கம், களி, இது கரடி, புலி, இவைகளெல்லாம் அப்படியே நின்று கேட்குமா. அந்த நேரத்துல போய் தஃசீல் எழுதுறாங்க, அந்த நேரத்துல போய் நீங்க சிங்கத்தினுடைய தலையை திருவுனாலும் அது ஒண்ணுமே செய்யாது. மற்ற நேரத்துல அதை நம்ம கிட்ட போக முடியுமா? ஆனால் அது வந்து ஜபூர் வேதத்தை தாவூத் அலைஹிஸ்ஸலாம் ஓதும் போது அப்படி லயித்து கேட்கும். காரணம், அங்கே வேதத்தினுடைய சிறப்பு என்பதை கடந்து தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய குரல் வளம், அந்த குரல் வளத்தில் நின்றும் ஒன்றை நீ வழங்கப்பட்டுள்ளாய் என்று ஹஜ்ரத் அபு மூசா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹுவை பார்த்து நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுல நமக்கு எந்த சந்தேகமும் இல்லை. இதுல நபி அவர்களுக்கும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் குரல் வளத்தை வழங்கியிருந்தான். நபி அவர்கள் அபு மூசா அஷ்அரியை விட அற்புதமாக குர்ஆன் ஓதுவார்கள். அபு மூசா அஷ்அரியை விட அற்புதமாக குர்ஆன் ஓதுவார்கள். ஆனாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபி தோழரை பாராட்டியது நமக்கு எதை உணர்த்துதுன்னா, நம்முடன் இருக்கக்கூடிய நபர் ஒரு காரியம் செய்தால் அதை பாராட்ட வேண்டும். ஒரு வீட்டிற்கு செல்கிறோம், அந்த வீட்டிலே பொருள்கள் எல்லாம் நேர்த்தியாக அடுக்கி வைக்கப்பட்டுள்ளது. நம்ம அப்படியே போயிட்டு வந்துடக்கூடாது. அந்த வீட்டுக்காரர் மாஷா அல்லாஹ் வீடை ரொம்ப அற்புதமா வச்சிருக்கிறீங்க, பட்டு சுத்தமா வச்சிருக்கிறீங்க, அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்யட்டும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னா ஒன்றும் முத்துகள் வாயிலிருந்து கொட்டிடாது. அது ஒரு நல்ல பண்பு. அது ஏன் அவ்வளவு தூரம் நம்ம வீட்டுல நம்ம மனைவி நல்ல சமைத்தால், வீடுகளை சுத்தமாக வைத்திருந்தால், நம் துணிமணிகளை அப்படியே துயில் போல துவைத்தால் பாராட்டலாமே. அப்படி நாம செய்ய முன் வருவதில்லையே. அது அவ கடமை, நமக்கு சோறாக்கி போடணும் அப்படியெல்லாம் இல்லை. சக தோழி தானே தவிர வேலைக்காரியோ அல்லது அடிமை பெண்ணோ அல்ல. அப்ப சக தோழியாக அல்லாஹ் நமக்கு நம்முடைய மனைவியை தந்திருக்கும் போது அவர்களை அடிக்கடி நாம பாராட்டி கொண்டிருப்பது என்பது எவ்வளவு அற்புதமான செயல். அப்படியானால் இஸ்லாமிய பெரியவர்களை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். நம்முடைய காரியங்கள் மிக சிறந்த முறையில் நடைபெறுவதற்கு, அதுபோல் நம்முடைய உள்ளம் கல்பே சலீம், அதாவது யாரின் மீதும் எந்த பொறாமையான குரோதமான எண்ணத்தில் இல்லை என்பதை உணர்த்துகிற ஒன்றுதான் பிறரை பாராட்டுவது. ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா நற்பண்புகள் கொண்ட நல்லடியார்கள் அல்லாஹ் நம்மை சேர்த்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.